சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். வலுவடைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் ஜனவரி ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் முக்கிய தகவல்கள். இதை பற்றி தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போகிறது நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து உள்ள நிலையில் இது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மேலும் வலுவடைய உள்ளதாக காரணமாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும் ஜனவரி ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் செந்தாமரை கண்ணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென்கிழக்கு வங்கக்கடலில் பூமத்திய ரேகை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி திங்கட்கிழமை உருவானது. இது செவ்வாய்க்கிழமை காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலுப்பெறக்கூடும். மேலும் இது அதே திசையில் நகர்ந்து அதற்கடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் நகரக்கூடும். இதை தவிர குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும், லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக எட்டாம் தேதியான புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் புதன் வியாழன் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஜனவரி ஒன்பது பத்தாம் தேதிகளில் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய ஏழு மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. பத்தாம் தேதியன்று கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மூணு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கன முதல் மிக கனமழையும், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவாரூர், சென்னை ஆகிய பனிரெண்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. பதினோராம் தேதி செங்கல்பட்டு, சென்னை, திருவாரூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரியிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளின் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு பலத்த சூறாவளி காற்று மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் வரும் ஒன்பதாம் தேதி அன்று கடலுக்கு சென்று மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.